ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் நிறைய பேர் என்னென்னா ரொம்ப ரொம்ப அன்பை காணிக்கிறாங்க, பேசுகிறாங்க, பழகுறாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவங்களே நம்மளை விட்டு கடந்து போகிறாங்க, விலகி போகிறாங்க. இது எதனால் அப்படின்னு சொல்லி சில டைம் நமக்கே தெரியாத ஒரு புதிராக இருக்குது. இப்படி ஒருத்தங்க உங்கள்கிட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெறுத்து போகிறாங்களா? அவங்க உங்களை தேடி வரணுமா? ஒருவேளை அவங்க தேடி வந்தாலும் உங்களுக்கு வந்து இவங்களை சேர்த்துக்கணுமா சேர்த்துக்கண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ் இருக்கா? இப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு வீடியோ தான். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் எங்கேயோ இருந்து வருவாங்க, ரொம்ப அன்பை காணிப்பாங்க, அவங்க தான் உலகம் அப்படிங்கிற மாதிரி நம்ம என்ன விரும்புகிறோம் விரும்பலை அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்குவாங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு பிறகு பாருங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை வெறுக்க தொடங்குவாங்க. வெறுத்தது மட்டும் இல்லைங்க, நம்மளை விட்டு விலகியும் போவாங்க. அப்போ நம்ம மனசு இருக்குல்ல, அது ரொம்ப காயப்படும். ஏன்னா அவங்க தான் உலகம் அப்படின்னு சொல்லி நம்பியிருப்போம். நமக்கு என்ன வந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்கும். ஆனால் அதே நபரே நம்மளை விட்டு விலகி போகும்போது நம்ம மனசுல காயங்கள் வரதானே செய்யும். அப்போ இப்படிப்பட்ட நபர் நம்மளை எதுக்கு வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முதல்ல பார்க்கும்போது நிறைய விதத்தில் வந்து அவங்க மனசு காயப்படும் போது அந்த வெறுப்புகள் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வருது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சரியான புரிதல் இருக்காது. உங்களை ஒழுங்காக கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்க மாட்டாங்க. இதனால் அவங்க வந்து விலகி போகிறதுக்கும் வெறுக்கிறதுக்கும் ஒரு காரணமாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, சிலவங்க வந்து பொறாமையினால வெறுத்துட்டு போவாங்க. ஏன்னா அவங்க தான் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. ஆனால் நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம வந்து வாழ்க்கையில் உயரும் போதும் அவங்க வெறுத்துட்டு போகலாம். இன்னொன்று என்னென்னா, தேவைக்காக பழகுவாங்க. அந்த தேவைகள் நம்மளை விட்டு நம்மளால் செய்து முடித்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விலகி போவாங்க, வெறுத்து போவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மன காயங்களோட குமுறலோட சிலவங்க வந்து வெறுத்து போவாங்க. தன்னம்பிக்கை இழந்த சூழ்நிலை, நம்பிக்கை இல்லாமல் வந்து வெறுத்துட்டு போகலாம். உங்கள் மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்கலாம். திடீர்னு பாருங்க, அந்த நம்பிக்கை குறையிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணினீங்கன்னா அவங்க மனசு காயப்பட்டு உங்கள் மீது உள்ள நம்பிக்கை இழந்து போகக்கூடிய சான்ஸ் இருக்குது. இன்னொன்று என்னென்னா குடும்ப சூழ்நிலை.
ஏதாவது ஒரு குடும்ப சூழ்நிலை நிமித்தமாகவும் அவங்க உங்களை விட்டு விலகி போகலாம். இப்போ உங்களை விட்டு விலகி போயிருக்காங்க பாருங்க, இவங்க எதனால போயிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ ஒருத்தங்க மன காயங்களோட விலகி போயிருக்காங்க அப்படின்னா உங்க வாயின் வார்த்தைகள்ல ஏதோ ஒன்று அவங்க மனசை கஷ்டப்படுத்தியிருக்கும், அதனால விலகி போயிருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தேவைக்காக பழகிட்டு விலகி போறவங்க, அதாவது ஏதோ ஒரு தேவை உங்களை கொண்டு நிறைவேறின உடனே அடுத்த செகண்ட் கிளம்பிடுவாங்க. எப்படின்னா நல்லா மழை பெய்யும், அந்த மழை பெய்தோட நம்ம என்ன பண்ணுவோம், குடையை எடுத்து பிடிச்சிக்குவோம். அந்த மழை நின்ன உடனே குடையை தூக்கி வீட்டில் கொண்டு வச்சிருவோம், அப்படிதானே? அதே போல தான் உங்களை கொண்டு அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை வேணும் அப்படின்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வருவாங்க, நல்லா பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க, உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரிலாம் காமிச்சிக்குவாங்க. ஆனால் அந்த தேவைகள் முடிஞ்ச உடனே என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை விட்டுட்டு விலகி போயிடுவாங்க. அது என்ன தேவையா இருக்கலாம், ஏன்னா நீங்க அந்த காயங்களை அனுபவிச்சிருப்பீங்க, அனுபவ ரீதியாக உங்களுக்கு தெரியும், ஏன்னா அவங்க கிட்ட நீங்க பேசி பழகி இருப்பீங்க. அப்படி போகிற நபர்கள் உண்டு. அதே போல என்னன்னா சில நம்பிக்கைக்கு ஏதுவா நீங்க இருந்திருக்க மாட்டீங்க, நீங்க இப்படிதான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்க நம்பி இருப்பாங்க. அந்த நம்பிக்கைக்கு ஏதுவா நீங்க இல்லாம ஏதாவது ஒரு தப்பு பண்ணுனா கண்டிப்பா அவங்க விலகி போவாங்க. ஏன்னா ஒரு நம்பிக்கை ஒருத்தங்க மேல வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப காலம் ஆகுங்க. ஆனா அந்த நம்பிக்கை உடையிறதுக்கு ஒரு செகண்ட் போதும். அதனால ஒருத்தங்க உங்க மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னா அந்த நம்பிக்கை மட்டும் கெடுத்துறாதுங்கன்னு சொல்லுவேன். அதுவும் உண்மையான அன்பு வச்சிருக்கவங்க உங்க மீது ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னா அந்த நம்பிக்கைக்கு கரெக்டாக நீங்க இருந்துட்டீங்கன்னா அவங்க நீங்க தான் உலகம்னு சொல்லி சுத்தி சுத்தி வருவாங்கங்க. அதே போல சில வந்து எப்படி சொல்றது, ரொம்ப அன்பை எதிர்பார்ப்பாங்க. சில பர்சன் வந்து நம்ம ஹஸ்பண்ட்னாலும் சரி, நம்ம ரிலேஷன்னாலும் சரி, என்கிட்ட மட்டும் ரொம்ப அன்பாக இருக்கணும், பொசிஷனஸ். அப்போ அந்த அன்பு கொஞ்சம் கம்மியான மாதிரி ஃபீல் ஆகும்போது அவங்க மனசுல கொஞ்சம் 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 கொஞ்சமாக என்ன ஆகுதுன்னா வெறுப்பு வர தொடங்குது. என்ன இவங்க நம்மக்கிட்ட அன்பு காணிக்க மாட்டாங்க, ஏன் நம்மளை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த உறவு உண்மையாக அன்பு வச்சிருக்கோம் பாருங்க, அந்த உறவுகள் வந்து வச்சடியில் வந்து வெறுத்துட்டு போக மாட்டாங்க, சண்டை போடுவாங்க வந்து, ஏன் நீ எனக்கிட்ட முந்தைய மாதிரி பேச மாட்டேங்கிற, ஏன் நீ எனக்கிட்ட முந்தைய மாதிரி பழக மாட்டேங்கிறாங்கிற முதல்ல உங்களை தெரியப்படுத்துறதுக்காக இந்த வார்த்தைகளை அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், சிலவங்க அலட்சியப்படுத்துவாங்க. அளவுக்கு அதிகமாக அந்த உறவுகளை அலட்சியப்படுத்தும் போதும் இவங்க என்னென்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இவங்க வந்து ரொம்ப அலட்சியப்படுத்துகிறாங்க, இனி நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி எவ்வளோக்கு எவ்வளோ அதிக அளவு நெருங்கி வந்து சண்டை போட்டாங்களோ, பேசலைன்னு சொல்லி எவ்வளோக்கு அவ்வளோ எவ்வளவு எனக்கு முன்னுரிமை தான் சொல்லி கேட்டு உங்ககிட்ட அடம் பிடிச்சாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களை விட்டு விலகி போவாங்க.
அப்போ அலட்சியப்படுத்தும் போது அந்த உறவுகள் வெறுத்துட்டு போக சான்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து எதனால் வெறுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்படி வெறுத்துட்டு போனவங்க கிட்ட எப்படி நடந்தால் அவங்க தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல அவங்க மேலே உள்ள கோபத்தை குறைக்கணும். அன்பை காணிங்க. அன்புக்கு அடிய பணியாதவங்க யாருமே கிடையாது. அதே போல் அவங்களுக்கு நம்பிக்கை உள்ளவங்களா நீங்கள் நடந்துக்குங்க. ஏன்னா அவங்க உங்கள் மீது உண்மையாக அன்பு வச்சுருக்காங்கல்ல, நீங்களும் அவங்க மீது உண்மையாக அன்பு வச்சுருக்கீங்க தானே. அதனால் அவங்க மீது நீங்கள் நம்பிக்கையாக, நீங்கள் என்னது அவங்களுக்கு நம்பிக்கை வர்றது மாதிரி நடங்க. மதிப்பு மரியாதை கொடுங்க. ஏன்னா எல்லாருக்கும் வாழ்க்கையிலையும் தன்னை வந்து செல்ஃப் ரெஸ்பெக்ட் வேணும், தனக்கு ஒரு மரியாதை வேணும் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் ஒரு ஆசையாக இருக்கும். நீங்கள் மதிப்பு கொடுத்து பழகுங்க. அப்படி நீங்கள் பழகும்போது உங்கள் அன்பு, உங்கள் நல்ல நடத்தைகள், நீங்கள் கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட் எல்லாமே அவங்கள கண்டிப்பாக உங்களை தேடி வர வைக்கும். இது வந்து உண்மையாக அன்பு வச்சுருக்கவங்களுக்கு. அதே போல் தேவைக்காக பழகிறவங்க இருப்பாங்க. இருக்கிற பணத்தை எல்லாம் வாங்கி அவங்க நல்லா யூஸ் பண்ணிட்டு இனி இவங்கக்கிட்ட எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் விட்டு விலகி போவாங்க. இது வந்து தேவைக்காக பயன்படுத்துகிற உறவுகள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்படி உள்ள உறவுகள் தேவைக்காக மட்டும் வந்து பழகி தேவையை யூஸ் பண்ணிட்டு அதுக்கு பிறகு விட்டுட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் திருப்பி வருவாங்க. எப்போ தெரியுமா வருவாங்க? உங்களை கொண்டு ஏதாவது தேவை இருக்கும்போது, ஐயோ சாரி நான் உன்னை விட்டுட்டு போயிட்டேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நம்ம முந்தைய மாதிரி பழையது மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. ஆனால் அந்த தேவைகளுக்காக, பண தேவையாக இருக்கா, உடம்பு தேவை, ஏதோ சம்திங் தேவை, உங்களை கொண்டு ஏதோ ஒரு நன்மைக்காக வர்றவங்க திருப்பி வந்து பேசுனாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள சேர்த்துக்காதீங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா அவங்கள்ட்ட ரொம்ப பழகி ரொம்ப அன்பை காணிச்சு அதுக்குள்ளே நீங்கள் விழுந்திருப்பீங்க. அதுலேருந்து வெளியே வர மூவ் ஆன் பண்ணதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் அவங்க நிசாரமாக நீ வேண்டான்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு இன்னொரு உறவு வரணும்னு சிலவங்க விட்டுட்டு போவாங்க பாருங்க. இப்படியெல்லாம் போய்கிட்டு அங்கே போன பிறகு அந்த உறவுகள்கிட்ட நல்லா பேசி பழகிட்டு அவங்க கொஞ்ச நாளைக்கு பிறகு போர் அடித்த உடனே திருப்பி வருவாங்க. நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? அந்த கஷ்டத்தில் கண்ணீர் வடிச்சிருப்பீங்க விட்டுட்டு போன புதுசில். அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு நீங்கள் வெளியே வந்து உங்கள் இதில் கடமையில் கண்ணுங்கருத்துமாக இருந்து நீங்கள் இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் வந்திருப்பீங்க. அதாவது விட்டுட்டு போகிற போது இருந்ததை விட இப்போ நீங்கள் ரொம்ப நல்லா வந்த பிறகு அவங்க ஆஹா இதுக்கு அது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி அங்கே இருந்து இங்கே தாவி வருவாங்க. வந்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் முந்தைய மாதிரி வந்துட்டு பாசமாக இருக்கிறேன், என்னை சேர்த்துக்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்காதீங்க. ஏன்னா இது உண்மையான உறவு கிடையாது, உண்மையான அன்பு கிடையாது.
உண்மையாக அன்பு வச்சுருந்தாங்கன்னா கண்டிப்பாக விட்டுட்டு போக மாட்டாங்க எந்த சூழ்நிலையிலையும். இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லி நீ வேண்டாம்னு சொல்லி இன்னொருத்தங்களை நாடி போனவங்க திருப்பி வந்தாங்கன்னா அவங்க வாயில் வார்த்தைகளில் தான் மாற்றம் இருக்குமே தவிர அவங்க உள்ளம் அழுக்கு நிறைஞ்சதாக தான் இருக்கும். அப்போ உண்மையாக அன்பு வாச்சி ஏதோ ஒரு மனக்காயத்தினால நீங்கள் பேசின ஏதோ ஒரு வார்த்தையினால சரியான புரிதல் இல்லாமல் ஒருத்தங்க விட்டுட்டு போனாங்கன்னா திருப்பி புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்தாங்கன்னா அவங்கள சேர்த்துக்குங்க. ஆனால் தேவைகளுக்காகவும் பணத்துக்காகவும் இதை விட இன்னொன்று பெஸ்ட்டாக ஒரு நபர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போனாங்கன்னா அவங்கள தயவு செய்து உங்கள் வாழ்க்கையில் சேர்த்துக்காதீங்க. ஏன்னா பழையபடியும் அவங்க போகக்கூடிய சான்ஸ் இருக்குது. இது வந்து யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னா லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வேளை மேரேஜ் முடிஞ்சிருச்சு, ஏதோ குழந்தையும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க விட்டுட்டு போனாங்கன்னா பிள்ளைகளுக்காக சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா தாய் இல்லாமல் தகப்பன் இல்லாமல் பிள்ளைங்க வாழ்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் என்ன ஆகும் தெரியுமா, விட்டுட்டு போய் திருப்பி நீங்கள் சேர்த்துக்கிட்டு வாழ்ந்தாலும் உங்கள் மனசில் அந்த பழைய அன்புங்கிறது வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அது உங்கள் கையில் இருக்குது. பிள்ளைகளுக்காக சேர்க்கணுன்னா சேர்த்துக்குங்க, இல்லை அப்படிங்கும்போது அது உங்கள் லைஃப், நீங்கள் நல்லா யோசித்து முடிவு பண்ணுங்க. ஆனால் லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒன்றுக்கு இன்னொன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லி போனாங்கன்னா கண்டிப்பாக அப்படிப்பட்ட பர்சன் லைஃப்பில் வந்து சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. இப்போமாவது அவங்க ஒரிஜினல் குணம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அவங்கள நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்கள் மீது நீங்கள் மதிப்பு வைங்க. உங்கள் தொழிலில் இல்லை உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தி அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிங்க. இப்படி வாழ்ந்து காணிக்கும் போதே வேண்டான்னு சொல்லி வெறுத்துட்டு போன உறவுகள் கண்டிப்பாக தேடி வரும். வந்த உறவுகளை சேர்த்துக்கணுமா சேர்த்துக்கண்டாமா அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஏதோ உங்கள் மேலே தவறு செய்து நீங்கள் ஏதோ தப்பு பண்ணியிருக்கீங்க, மனசை காயப்படுத்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்தாங்கன்னா சேர்த்துக்குங்க. இல்லை உங்களை விட இன்னொரு உறவு பெஸ்ட்டு, இல்லைன்னா உங்களை தேவைக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வந்துன்னா கண்டிப்பாக சேர்த்துக்காதீங்க. இது லவ் இருக்குது. கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு குழந்தைகளுக்காக நீங்கள் யோசித்து செயல்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.